அனைவருக்கும் வணக்கம். புலிப்பாணி சித்தர் துணை. இந்த பதிவில் குரு பகவான் பற்றியும் குரு பகவானின் தொழில் காரகத்துவம் பற்றியும் குரு பகவான் எந்த ராசியில் அமர்ந்தால் வலிமை அதிகம் மற்றும் வலிமை குறைவு பற்றியும் தெளிவாக பார்க்க போகிறோம். நவ கிரகங்களில் சூரியனுக்கு அடுத்தபடியாக பெரிய கோளாக உள்ள கோள் குரு பகவானே. குரு பகவான் ஒரு முழு சுபகிரகம் ஆகும். குரு பகவானே தனக்காரகன் மற்றும் புத்திரக்காரகன் ஆவார். பணத்திற்கும் குருவே அதிபதி, குழந்தைக்கும் இவரே அதிபதி. ஒரு ராசியை கடக்க குரு பகவானுக்கு ஒரு வருடம் ஆகும். ஒரு சுற்று சுற்றி முடிக்க மொத்தம் பனிரெண்டு வருடங்கள் ஆகும். குரு பகவானுக்கு உரிய நாள் வியாழன். குரு பகவானை தேவகுரு, பிரகஸ்பதி என வேறு பெயர்களில் கூறுவார்கள். குரு பார்க்க கோடி நன்மை உண்டு. சரி, குரு பகவானின் தொழில் ரீதியான காரத்துவம் பற்றி பார்ப்போம். நீதிபதியாக இருப்பார். வேதாந்தம், சித்தாந்தம், மத பிரசங்கம் செய்பவராக இருப்பார். ஆலோசனை வழங்குபவராக இருப்பார். குரு பகவானின் ஆதிக்கம் அதிகமாக இருந்தால்தான் புரோகிதர் மற்றும் கோவில் அர்ச்சகராக ஆக முடியும். பணப்புழக்கம் உள்ள இடங்களில் பொதுவாக குரு பகவானின் ஆதிக்கம் நிறைந்து இருக்கும். எல்லா இடங்களிலும் கேசியர் வேலை செய்பவர்களுக்கு குரு பகவானின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். சாஸ்திரம், தெய்வீக சம்பந்தமான வேலை மற்றும் மந்திர உபதேசம் செய்பவர்கள் குரு பகவானுக்குரியவர்கள். தங்கம் சம்பந்தமான தொழில் செய்பவர்கள் குரு பகவானின் ஆதிக்கம் நிறைந்தவர்கள். பொதுவாக தங்கம் வந்து குரு பகவான், வெள்ளி வந்து சுக்கிர பகவான். இதை மனதில் வைத்திடுங்க. குழந்தை தொடர்பான தொழில் மற்றும் குழந்தை மருத்துவராக குரு பகவான் ஆதிக்கம் உள்ளவர்கள் இருப்பார்கள். பொதுவாக குரு பகவான் என்றாலே பணப்புழக்கம் அதிகமாக உள்ள இடத்தில் இருப்பார்கள். அதன் பிறகு ஆன்மீகம், கோவில் திருப்பணிகள் செய்பவராகவும் இருப்பார்கள். குரு எந்த ராசியில் இருந்தால் வலிமை அதிகம் என பார்ப்போம். கடகம், தனுசு, மீனம் இவற்றில் குரு பகவான் இருந்தால் நூறு சதவீதம் வலிமை உண்டு. கடகத்தில் குரு இருக்க உச்ச பலத்தை பெறுகிறார். தனுசு மீனத்தில் குரு இருக்க ஆட்சி பலத்தை பெறுகிறார். அடுத்து மேசம், ரிஷபம், மிதுனம், சிம்மம், கன்னி, துலாம், கும்பம் போன்ற ஏழு ராசிகளில் குரு பகவான் இருக்க எழுபது சதவீதம் வலிமை அடைகிறார்.
பத்து ராசியில் குரு பகவான் இருக்க வலிமை அதிகம், இதை புரிந்து கொள்ளுங்கள். அடுத்து குரு பகவான் எந்த ராசியில் இருந்தால் வலிமை குறைவு என பார்ப்போம். இரண்டே ராசி தான், விருச்சகம் மற்றும் மகரம். மகரத்தில் குரு பகவான் நீசம் அடைகிறார். மகரத்தில் குரு பகவான் நூறு சதவீதம் பலத்தை இழக்கிறார். உடனே குரு பகவான் நீசம் அடைஞ்சிட்டாரு, அது வலிமை குறைஞ்சிட்டாருன்னு நம்ம எண்ணக்கூடாது. அதற்கு நிறைய விதிவிலக்கு உண்டு. நீச பங்கமாகி வலிமை அதிகரிக்கும். எனவே நாம் நீசம் அடைந்தவுடனே வலிமை குறைந்தார் என்றும் நாம் எண்ணிவிட முடியாது. பொதுவாக விருச்சகம் மற்றும் மகரத்தில் குரு பகவான் வலிமை இழக்கிறார். குரு பகவானின் அருள் கிடைக்க வேண்டுமென்றால் வியாழக்கிழமை அன்று அசைவம் சாப்பிடக்கூடாது. அதாவது ஒவ்வொரு வாரம் வியாழக்கிழமை அசைவம் சாப்பிடாமல் சைவம் சாப்பிட்டால் நல்லது. கோவிலுக்கு செல்லுங்கள், உங்களுக்கு பிடித்த கோவிலுக்கு செல்லுங்கள். உணவில் நிலக்கடலை, பனங்கிழங்கு மற்றும் கொண்டக்கடலை அதிகமாக சேர்த்து கொள்ளுங்கள். முருங்கைக்கீரையை அடிக்கடி உணவில் சேர்த்து கொள்ளுங்கள். குரு பகவானின் அருள் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.